தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சீமான கண்மையாக வண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம்.
அது எடிட்ல கொஞ்சம் மாத்தி.
பட்டாசு பாலு, இந்த பாலு பேச மாட்டான், பட்டாசு தான் பேசும்.
பண்ணி சிரிக்க வைப்போம் மச்சான், திருந்தாத தற்குறிகளை நொங்கெடுப்போம். பல தற்குறிகளை ஏற்கனவே பொழந்திருக்கேன், இப்போ பஞ்சாயத்தை துவங்குறதுக்கு வந்திருக்கேன். troll அரக்கன் நான், troll அரக்கன், troll அரக்கன் நான், troll அரக்கன். என்ன
ஏன்னா அண்ணன் கேட்ட சின்ன கேள்வி தான் இருந்தும் ஏன் பெருசா பதில் சொல்றேன்னா, இதனால ஒரு 4 பேர்த்துக்கு ஊக்கம் அடையட்டும் என்ற காரணத்துக்காக சொல்லுகின்றேன். அதனால் நன்றாக வாழுங்கள், நிம்மதியாக வாழுங்கள், உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க.
Flashback.
Diesel வந்து கட்சி கொடுக்குது, வீட்டு வாடகை நண்பர் கொடுக்குறாரு, 3 பிஏக்கு 3 கம்பெனில இருந்து சம்பளம் போடுறாங்க. என்னால அதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாது. உங்களுடைய சொந்த காசுல வாழுங்க.
அத போய்
ஏற்கனவே நம்ம ஊர்ல
42 பேரை போட்டு தள்ளி ஒரு மாசமா வீட்டு உள்ள பதுங்கி இருந்தது ஞாபகம் இல்லையா?
அதெல்லாம் எனக்கு கண்ணு முன்னால வந்துவோமா இல்லையா?
யாரோ யாரோ
நமது சேலத்து சிங்கம் தமிழன் ஆ பார்த்திபன் அன்னார் அவர்களின் ஆணைக்கிணங்க.
ஐயா சாஸ்திரி ஐயா, கொடிகாத்த குமரா, என் குடிய கெடுக்க வந்துட்டாங்க ஐயா.
சகோதரிக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், எல்லாத்துக்குமே சொல்றேன். சேலத்து சிங்கம் அது என்னோட நிறுத்திடுங்க, அதற்கான தகுதி எனக்கு இல்ல.
என் அப்பச்சி மேல சத்தியமா இல்லம்மா.
சேலத்து சிங்கங்கிறத மட்டும் தயவு செய்து சொல்ல வேண்டாம்.
இவ்வளவு கேவலமான சூழ்நிலைங்க. உள்ளாட்சி அமைப்புகளை அவங்க கையில வச்சுக்கிட்டு அவங்களே மூணாவது படிச்சவன நொண்டிய முடத்த படிக்காதவங்களை பிஎல்ஓ போட்டுட்டு, மூணாவது படிச்சவன நொண்டிய முடத்த படிக்காதவங்களை பிஎல்ஓ போட்டுட்டு.
என்ன வார்த்தடா சொல்லிட்டேன்.
இங்க வந்து கண்ணாடி போட்டுக்கிறவங்க நிறைய பேர் ஆயிண்டே வராங்க. கண்ணாடி போட்டு இருக்கிறவங்க டிசபிலிட்டி இருக்கிறவங்களா? பார்வையில ஒரு கோளாறு இருக்கு. விஷன் இம்பேர்மெண்ட்டுக்கு accommodation is a set of glasses. So என்னோட இம்பேர்மெண்ட்டுக்கு I require a different set of accommodation. கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே டிசேபிள்ட் கேட்டகரியில வந்துட்டோமா இல்லையா? அப்போ இன்னொரு மாற்றுத்திறனாளிய பார்த்து நம்ம வந்து குறைவா பேசுறதுக்கு நம்மளுக்கு என்ன தகுதி இருக்கு?
முடத்த படிக்காதவங்கள பிஎல்ஓ போட்டுட்டு.
No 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 bad bad. No no no, அம்மா வளர்க்காத. மம்மி பாவம், மம்மி பாவம், டாடி பாவம். No only good.
சரி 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 சரி, வேணாம் வேணாம்.
அங்க பாருங்க, ஒரு வேஸ்ட் பீஸ் வருது.
அடி வாங்கறதுன்னு அளவெடுத்து செஞ்ச மாதிரி இருக்கான். போயிட்டு வா, போய் புடுறா.
வருவீங்கன்றதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துட்டு இருக்கணுமா? அந்த ஜென்சி வாக்காளர்கள் தான் மிக முக்கியமான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்.
இந்த போடு போடுறான். டேய், இப்ப எதுக்கு நீ மத்த இடத்துக்கு மோரெல்லாம் கடிச்சிட்டு இருக்கிற? கொண்டாடா. ஏண்டா, உன் சைஸுக்கு உன் வயசுக்கு எக்ஸசைஸ் தேவைதானா?
அந்த பவர்ஃபுல்லான ஆயுதத்தை நம்ம கையில் எடுக்கணும். அந்த ஆயுதம் வேற எதுவுமே இல்லை, ஓட்டு, வாக்கு, ஜனநாயகம்.
எங்க ஒருக்கா சொல்லு.
ஓட்டு, வாக்கு, ஜனநாயகம்.
மர்க்கா சொல்லு.
வாக்கு, ஜனநாயகம்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
ஜனநாயகம்.
ஏன் சார் ஆட்டோ டயர் தேர் அளவு போய் சொல்றீங்க?
ஆண்டி, ஃப்ரெண்டு செத்துட்டா ஆண்டி, கொஞ்சம் ஆறுதல் சொல்லுங்க ஆண்டி. ஆயா, ஃப்ரெண்டு செத்துட்டா ஆயா.
டிவிகேல இருக்கவனுங்க மாதிரி ஒரு தற்கொலை நான் என் லைஃப்ல பார்த்தது இல்லை. Okay, like my entire life I have never seen like that. I'll tell you why. I was in a Vijay Antony concert. Vijay Antony concert Bangalore நடந்தது. நான் அங்க போயிருந்தேன். இதுக்கும் டிவிகேக்கும் என்னடா சம்மந்தம்? என்னடா உங்களுக்கு பிரச்சனை? And I was there at the concert, okay. சம்பந்தமே இல்லாம நடுவுல டிவிகே டிவிகே கத்திட்டு இருந்தானுங்க. திருப்பி போறப்ப டிவிகே டிவிகே கத்திட்டு இருந்தாங்க. நான் ரொம்ப பொறுமையா, எனக்கு தெரியும் இவனுங்கள்ட்ட பேசலாம்னு போனா இவங்க கத்துவானுங்க, பிரச்சனை பண்ணுவானுங்க, எதுக்கு இந்த சனியனுங்கிட்ட போய் வாய் கொடுப்போம்னு சொல்லிட்டு சும்மா இருந்தேன். One of my friends, she's a political woman, ஓகேவா? That woman is not even, அவளை நீங்க ஜென்ரலா ட்ரிகர் பண்ண முடியாது. She is not even political. She just went பொத்திட்டு இருக்கணும் கத்த ஆரம்பிச்சிட்டா because she was so annoyed. She was so annoyed. இந்த சில பேர் இந்த குடிகாரங்க கிட்ட நம்ம பக்கத்துல நிக்கும் போது அவங்க ஏதாவது பண்ணாங்க, ரெண்டு ஸ்டெப் இப்படி தள்ளி நிப்போம். ஒரு மாதிரி கூச்சப்பட்டு செகண்ட் ஹேண்ட் எம்பாரஸ்மெண்ட் இங்கிலீஷ்ல சொல்லுவோம்ல, அசிங்கப்பட்டு சீ இவன் பக்கத்துல நிக்க வேணாம் அந்த மாதிரி இருக்கிற அவங்க பக்கத்துல நிக்கிறதுல தயவு செஞ்சு எங்கேயாவது போய் பண்ணுங்க. டிஸ்கஸ்டிங்.
ஆ சோக்கு ஈ சோக்கு 64 கல சோக்கு, எல்லா சோக்கை விட பெரும் சோக்கு அவன் சோக்கு.
என்ன சோக்கு சாமி?
அட பண்ணாடா, இது கூடவா புரியல?
அவன்கிட்ட எஸ்ஏஆர் என்னன்னு கேள, அவன்கிட்ட எஸ்ஏஆர் என்னன்னு கேள.
யாரோ யாரோ
யாரோ
யாரோ யாரோ
யாரோ யாரோ யாரோ நீ யாரோ
யாரோ யாரோ
யாரோ யாரோ.
யாரா இப்படி ஒரு கேவலமான ஐடியா கொடுத்தது?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
இல்ல உன் வண்டவாளம் எல்லாம் தெரியும்ல, நீ எப்படிப்பட்ட ஆளுன்ட்டு. செத்த பையல நாத்த நாக்கல இது. செத்த பையல செத்த பையல மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
டிவிகேவை அசிங்கப்படுத்துறதுக்கு வேற யாருமே தேவையில்ல, அவங்க ஆளுங்களே போதும். ஏன்னா அந்த அளவுக்கு மெச்சூரா இருக்கானுங்க.
நாசமா போச்சு.
அங்க வந்து தளபதி என்ன பேசுவாரு, என்ன கொள்கை பத்தி என்ன பேசுவாரு, அதெல்லாம் கேட்கறதுக்கு எவனுக்குமே வந்து பொறுமை இல்லை. இங்க பாருங்க, இந்த பொண்ணு கூட சேர்ந்து எல்லாருமே வந்து செல்ஃபி எடுத்துன்னு இருக்காங்க.
இதெல்லாம் என்ன உங்களுக்கு புதுசா என்ன? கேள்வி கேட்க ஆளே இல்லாம போச்சுல்ல, அதுக்கப்புறமே இப்படிதானே இருக்குது.
இது என்ன அப்படின்னா உலக சாதனை பண்ணிச்சு, ஒன்றும் கிடையாது. ஆபாசமா வீடியோ போடும், அவ்வளவுதான். வேற எது மயிரும் தெரியாது அதுக்கு. அதுகிட்ட போய் நின்னுன்னு இவனுங்க வந்து செல்ஃபி பூச்சின்னு இருக்கானுங்க. இவனுங்களை நம்பி எப்படி வந்து எல்லாரும் வந்து ஓட்டு போடுவானுங்க?
அது ஒரு சப்பானி, நீ ஒரு சாவுகிராக்கி. நீங்க ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறதுல எனக்கு எந்த விதமான அப்ஜெக்ஷனும் கிடையாது.
இருக்கிற நல்ல பேரையும் இவனுங்களே வந்து கெடுத்துருவானுங்க போல. எப்படி கொஞ்சம் கொஞ்சம் நல்ல பேரு வந்து இருக்கு, அதை இவங்களே வந்து முடிச்சு விட்டுருவாங்க இந்த மாதிரி எல்லாம் சிலுமிசம் பண்றதால.
கார்ல இருந்து வர யாருன்னு டேய், செம்ம பிக்கரா இருக்குடா.
ஏன்னா அங்க கொள்கை பரப்பு என்னன்னு போய் கேட்கல, அங்க விஜய் என்ன பேசுறாருன்னு அதை போய் கேட்கல, அதை போய் பார்க்கல. இங்க போய் வந்து இதுகிட்ட போய் செல்ஃபி எடுத்துனுக்கிறீங்க. என்னடா சொல்றது உங்களெல்லாம்? அது ஒரு ஆளுட்டு அதை அது
இவன் என்ன பெரிய பஞ்சாயத்து போர்டு தலைவியா? நான் கேட்கறது பதில் இவங்கிட்ட சொல்றேன். மொல்ல மாறி முடிச்சவிக்கி கேப் மாறி பிட் பாக்கெட்டு சந்தில திருடுறவன் பொந்துல திருடுறவன் எல்லாம் தலைவன் ஆயிட்டா இந்த நாடு உருப்படுமா சார்?
6000 கிலோமீட்டர் சுத்தின பிரசாந்த் கிஷோருக்கு எத்தனை சீட்டு கட்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா 5000 பொதுக்கூட்டம் போட்ட பிரசாந்த் கிஷோருக்கு எத்தனை சீட்டு கட்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா 38 மாவட்டமா சுத்தின பிரசாந்த் கிஷோருக்கு எத்தனை சீட்டு கட்சிச்சுன்னு பாத்தீங்கன்னா
இவ்வளவு பெருசுங்க போங்க ஜீரோங்க.
கட்சியில் 1 கோடி உறுப்பினர்கள் இருப்பதாக பிரசாந்த் கிஷோர் கூறி வந்தார்.
புரிஞ்சதா?
இந்த தேர்தலில் அவரது கட்சியால் ஒட்டுமொத்தமாக 10 லட்சத்திற்கும் குறைவான வாக்குகளை மட்டுமே பெற முடிந்தது.
கேட்டுக்க.
அக்கட்சி போட்டியிட்ட 238 தொகுதிகளில் 98 விழுக்காடு, அதாவது 233 தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது.
தெரிஞ்சுக்கிட்டியா?
ஒரு தொகுதியில் கூட இரண்டாவது அல்லது மூன்றாவது இடத்தை கூட பிடிக்க முடியாமல் மண்ணை கவ்வியது.
பிரசாந்த் கிஷோர் வசிக்கும் கர்கஹர் சட்டப்பேரவை தொகுதியில் கூட அவரது கட்சி வெறும் 3 விழுக்காடு வாக்குகளை மட்டுமே பெற்று படு தோல்வியடைந்தது.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். மெய்ய மெய்ய பணம் பொய் பொய்ய பண்ண மாத்தீங்களா? போடா.
ஆனா இங்க ஒருத்தர் 2 மாநாடு,
2 மாநாடு, அதுலயும் 7.5
3 4 கூட்டம், அவ்வளவு. இவருக்கு எத்தனை சீட்டு கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
கத்தம்
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அக்டோபர் 27 விக்கிரவாண்டி மாநாட்டுல கொள்கை கோட்பாடு பிழையா இருக்கிற வரைக்கும் நாங்க விமர்சிக்கல. ஆனா அவர் என்ன சொல்றாரு? தமிழ் தேசியம் திராவிடம் இரு கண்கள் அப்படிங்கிறாரு. அப்புறம்
உடனே சொல்லிடுறேன். சொல்லலையே, அப்படி சொல்லவே இல்லையே, அவர் சொல்லலையே, அப்படி சொல்லவே இல்லையே.
ஒரு சின்ன குறும்படத்தை உங்களுக்கு போட்டு காட்ட வேண்டிய பார்க்கலாமா?
கொள்கை கோட்பாட்டு அளவுல திராவிடத்தையோ தமிழ் தேசியத்தையோ நாம பிரிச்சு பார்க்க போறதே இல்ல. திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த மண்ணோட இரண்டு கண்கள் என்பதுதான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து.
இங்க வா.
இவரு சொல்றத பார்த்தா அந்த ஆபீசர்ஸ் வந்து பிஎல்ஓ ஆபீசர்ஸ்லாம் வந்து இவங்க கட்சியில மட்டும் தான் போற மாதிரி சொல்றாங்க. கிடையாது, தாவேக்கால இருக்கிற எல்லாரும் போய் பார்த்துட்டு இருக்காங்க.
பிஎல்ஓ தேர்தல் அதிகாரி, பிஎல்ஓனா அவர் கட்சிக்காரன்னு நினைச்சிட்டாரு. யாரு? தவெக. அதான் சொன்னேன், தாவேக்கா எப்படி பிஎல்ஓனா யாருன்னா கட்சி ஆள் நினைச்சிட்டு இருக்காரு.